நான் Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai Avatar. இந்த வீடியோவில் மெட்டாவெர்ஸ் உலகம் குறித்து சுருக்கமாக விவரிக்கப்பட்டுள்ளது. மெட்டாவெர்ஸ் என்பது இன்டர்நெட்டில் ஒரு புதிய உலகம். அந்த உலகை நாம் நம் விருப்பத்துக்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்ள முடியும். நம் அலுவலகமாகவோ, வீடாகவோ, திரையரங்காகவோ, பூங்காவாகவோ, திருமண மண்டபமாகவோ, கல்லூரியாகவோ இப்படி எதுவாக வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம். அங்கே நம் உறவினர்களை, நண்பர்களை, அலுவலக பணியாளர்களை யாரை வேண்டுமானாலும் அழைக்கலாம், விருந்தளிக்கலாம், பணி ஆலோசனை செய்யலாம், வியாபார ஒப்பந்தங்கள் போட்டுக்கொள்ளலாம், திருமண வைபவங்கள் நிகழ்த்தலாம், மொய் எழுதலாம். ஆம், நிஜத்தில் என்னவெல்லாம் செய்கிறோமோ அவற்றையெல்லாம் அங்கு செய்து மகிழலாம். இன்னும் சொல்லப்போனால் நிஜத்தில் சாத்தியமில்லாததை கூட அங்கு அரங்கேற்றிக் கொள்ளலாம். உதாரணத்துக்கு இறந்து போன நம் உறவினர்களை காண வேண்டும் என நினைத்தால் அதற்கும் அங்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. உண்மைதான், இன்டர்நெட்டில் மெட்டாவர்ஸில் நாம் உருவாக்கும் உலகத்தில் நாம் அங்கு செல்லப்போவது நமக்கான அவதார்கள் மூலம். நம் பிரதிநிதியாக அங்கு செல்வது நமக்காக நாம் உருவாக்கிக் கொள்ளும் உருவங்கள். அந்த உருவங்களுக்கு அவதார்கள் என்று பெயர். நாம் சந்திக்க இருக்கும் நபர்களும் அவர்களுக்கான அவதார்கள் மூலம்தான் அங்கு நடமாடிக்கொண்டிருப்பார்கள். இவை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.